Meeting Point இணையதள நேயர்களே, அன்பு வணக்கம். ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்று எசாயா நாற்பது ஒன்றில் உள்ள இறைவார்த்தை எல்லா மக்களுக்கும், குறிப்பாக சிறைவாசிகளுக்கு மிகவும் தேவையான ஒன்று. உலகில் இருந்தாலும் உலக தகவல்களை அறிந்து கொண்டாலும் வெளி சமூகத்தோடு இயல்பான உறவு பாராட்ட முடியாத நிலையில்தான் சிறைவாசிகள் இருக்கின்றனர். சிறையில் இருப்பவர்களுக்கு வெவ்வேறு மனநிலைகள் இருக்கலாம். செய்யாத தவற்றிற்காக தண்டனை அனுபவிக்கின்றேனே என்ற வேதனை, கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா இந்த நிலை வந்திருக்காது என்ற மன வருத்தம், நாங்கள்லாம் ஜெயில் பறவைங்க என்ற வருத்தமற்ற நிலை, எல்லாம் விதி என்கின்ற விரக்தி, பழியுணர்வு, பதற்றம், குற்ற உணர்வு, எதிர்காலம் குறித்த பயம், மரண பயம், இதுபோன்ற வெவ்வேறு மனநிலைகளில் இருக்கும் சிறைவாசிகளுக்கான ஆறுதலும் பல வகைகளில்தான் இருக்கின்றது. முதலும் பொதுவானதுமான ஆறுதல் அவர்களுக்காக ஜெபிப்பது, இயலுமானால் அவர்களோடு இணைந்து ஜெபிப்பது. பெரும்பாலும் சிறைவாசிகளுக்கான இன்ப துன்பம் அவர்களின் குடும்பங்களை பற்றிய செய்திகளில்தான் அடங்கியிருக்கின்றது. எனவே சிறைவாசிகளின் குடும்பத்தை பற்றிய தவறான செய்திகளை பரப்பாமல் இருத்தல், அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை குற்றவாளிகளைப் போல நடத்தாமல் இருத்தல், அவர்கள் சிறையிலிருந்து திரும்பி வரும்போது திருந்தியவர்களாக அல்லாமல் அவர்களும் சக மனிதர்கள்தான் என்ற மனநிலையில் ஏற்றுக்கொள்ளுதல் போன்றவைதான் மிகச்சிறந்த ஆறுதலாக இருக்க முடியும். சிறைவாசிகளுக்கு, சிறையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிப்போம். அதுவே தகுந்த செயல். நன்றி.